தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற காவிரி வடதலங்களில் ஒன்றாகவும் சூரிய தோஷ பரிகார ஸ்தலமாகவும் வெண்குஷ்ட நோயின் நிவாரண தலமாகவும் விளங்கும் திருஅன்னியூர் ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மயிலாடுதுறையிலிருந்து மணல்மேடு செல்லும் சாலையில் மயிலாடுதுறையிலிருந்து வடக்கே சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது திருஅன்னியூர். மாயவரத்திலிருந்து நமச்சியாபுரம் செல்லும் பேருந்தில் பொன்னூர் நிறுத்தத்தில் இறங்கி இந்த ஆலயத்தை அடையலாம். மாயவரத்திலிருந்து பொன்னூர் மார்க்கமாக பாண்டூர் செல்லும் பேருந்திலும் இந்த ஊரை அடையலாம். இந்த ஆலயம் தினசரி காலை 7 மணி முதல் 11:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். திருஅன்னியூர் என்ற பெயரில் தமிழகத்தில் 2 தேவார தலங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று காவிரி வடகரை தலம், மற்றொன்று காவிரி தென்கரை தலம். காவிரி வடகரை தலமான திருஅன்னியூர் என்ற இன்றைய காணொளியில் நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம் தற்பொழுது பொன்னூர் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய பகவான் சாப விமோசனம் பெற்ற தலம் இதுதான். ஆதியில் திருக்குறுக்கை திருத்தலத்தில் மன்மதனை எரித்தார் சிவபெருமான். அந்த வரலாறு நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம். சரி, கணவனை இழந்து வாடியிருந்த ரதியின் மீது இச்சை கொண்டான் சூரியன். பதிவிரதையான ரதியோ சூரியனின் வலக்கரம் பின்னமாக போகும்படி சாபமிட்டு விடுகிறாள். இதனால் மனம் வருந்திய சூரிய பகவான் சாப விமோசனம் பெறுவதற்காக இந்த திரு அன்னியூரை அடைந்து இங்கிருக்கும் ஈசனை வழிபடுகிறான். ஈசனது பேரருளால் சூரியன் தனது இழந்த கையை மீண்டும் பெற்று சாப விமோசனம் அடைந்திருக்கிறான். ரதிதேவி தனது கணவன் மன்மதனை மீட்பதற்காக இந்த தலத்தில் உள்ள ஆபத் சகாயேசரை பிரார்த்தித்திருக்கிறாள். அவளுடைய பிரார்த்தனைக்கு ஈசன் செவிசாய்த்து ரதியின் கண்களுக்கு மட்டும் தெரியும்படி மன்மதனுக்கு மீண்டும் வாழ்க்கை அளித்தார். தட்சன் செய்த யாகத்தில் கலந்து கொண்டதால் வீரபத்திரரால் தண்டிக்கப்பட்ட அக்னி தேவன் தனது சாபம் தீர ஈசனை பல தலங்களில் வழிபட்டான். இறுதியாக திருஅன்னியூர் தலத்திற்கும் வந்து வழிபட்டிருக்கிறான். இந்த தலத்தில் தன் பெயரால் தீர்த்தம் ஒன்றை உருவாக்கி ஈசனை இங்கு வழிபட்டிருக்கிறான். அந்த தீர்த்தமே தற்பொழுது வரை அக்னி தீர்த்தம் என்ற பெயரிலேயே ஆலயத்திற்கு வெளியே நுழைவாயிலுக்கு எதிரே அமைந்திருக்கிறது. தீராத வெண்குஷ்டத்தால் அவதியுற்ற ஹரிச்சந்திர மகாராஜா இந்த தலத்தில் நீராடி இறைவனின் கட்டளைப்படி வைகாசி விசாக நன்னாளில் தயிர் சாதம் நிவேதனம் செய்து ஆபத் சகாயரை வணங்கி வழிபட்டு விமோசனம் பெற்றிருக்கிறார்.
வெண்குஷ்ட நோய் உள்ளவர்கள் இந்த தலத்திற்கு வந்து இங்கிருக்கும் அக்னி தீர்த்தத்தில் நீராடிவிட்டு ஆபசகாயேஸ்வரரை வணங்கினால் அவர்களுடைய வெண்குஷ்ட நோய் கூடிய விரையிலேயே சரியாகி விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். மேலும் ஆரவாரமற்ற அமைதியான இந்த பொன்னூர் கிராமத்தின் வடகோடியில் எழிலுற அமைந்திருக்கிறது இந்த சிவாலயம். கிழக்கு முகம் கொண்ட சிவாலயம் சிறிய ஆலயமாக சிறப்பாக திகழ்கிறது. இந்த ஆலயத்திற்கு கோபுரம் இல்லை. கிழக்கு நோக்கிய ஒரு தோரண வாயில் மட்டுமே உள்ளது. முகப்பு வாயிலின் மேலே அழகிய சுதை சிற்பங்கள் நம் கண்களை கவரும் வகையில் அமைந்துள்ளது. முகப்பு வாயிலுக்கு எதிரில்தான் சூரிய தேவனால் உருவாக்கப்பட்ட அக்னி தீர்த்தம் அமைந்திருக்கிறது. அந்த தீர்த்தத்தை சிலர் வருண தீர்த்தம் என்றும் அழைக்கிறார்கள். முகப்பு வாயிலை கடந்து உள்ளே சென்றால் ஒரு சிறிய விமானத்துடன் கூடிய நந்தி மண்டபமும் அதை அடுத்து இறைவன் கருவறைக்கு செல்லும் மற்றொரு நுழைவு வாயிலும் அமைந்துள்ளது. இந்த இரண்டாவது நுழைவு வாயில் கோபுரத்திலும், அதாவது மேற்புறத்திலும் அழகிய சுதை வேலைப்பாடுகள் கொண்ட உருவங்கள் அமைந்திருக்கிறது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், முருகப்பெருமான், மகாலட்சுமி, நவகிரக சன்னதிகள் அமைந்துள்ளது. கருவறை முன் உள்ள மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கிய அன்னை பிரகந்த நாயகியின் தனி சன்னதி அமைந்துள்ளது. அன்னையை தொழுது வரும்பொழுது பிரகாரத்தில் அக்னிக்கு காட்சி தந்த மூர்த்தி, அதாவது ஆதிமூல லிங்கம் அமைந்துள்ளது. கருவறையின் அர்த்த மண்டபத்தில் விநாயகர் தரிசனம் தருகிறார். கருவறையில் ஆபத்சகாயேஸ்வரர் லிங்க திருவுருவில் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி திருக்காட்சி தருகிறார். ரதி தேவி வழிபட்டதால் ரதீஸ்வரர் என்றும், பாண்டவர்கள் வழிபட்டுள்ளதால் பாண்டதவேஸ்வரர் என்றும், அக்னி தேவன் வழிபட்டுள்ளதால் அக்னீஸ்வரர் என்றும் இதர பெயர்களும் இத்தலத்து இறைவனுக்கு உண்டு. இத்தல நாதனான ஆபசகாயேஸ்வரர் பெரும் ஆபத்துகளையும் நீக்க வல்லவர். ஒரே மகா மண்டபத்தை கொண்டு சுவாமி சன்னதி கிழக்கு நோக்கியும் அன்னையின் சன்னதி தெற்கு நோக்கியும் அமைய பெற்றுள்ளது. கோஷ்டமூர்த்தங்களாக நர்த்தன கணபதி, தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், விஷ்ணு துர்க்கை ஆகியோரையும் தரிசிக்கலாம். கருவறை சுற்றுப்பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், சந்திரசேகரர், நடராஜர், சிவகாமி, புனுகீஸ்வரர், அஸ்திரதேவர் முதலிய மூர்த்தங்களும் அமைந்திருக்கிறது. வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகன் காதுகளில் வட்ட வடிவமான காதணி அணிந்திருக்கும் திருக்கோலத்தில் காட்சி தருவது தனி சிறப்பம். இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக எலுமிச்சை மரம் உள்ளது. இந்த தலத்தில் வருணன் மற்றும் பாண்டவர்கள் ஐவரும் பூஜித்து பேறு பெற்றிருக்கிறார்கள். சூரிய பரிகாரத்திற்கு உகந்த இந்த திருத்தலத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை 5 நாட்கள் காலையில் சூரிய கதிர்கள் கருவறையில் இருக்கும் இறைவனின் மீது விழும் சூரிய பூஜை வெகு சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது.
ஆகையால் இந்த தலம் பாஸ்கர கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. வைகாசி விசாகத்தில் இந்த தலத்தில் நீராடி இறைவனுக்கும் அன்னைக்கும் அபிஷேகம் நடத்தி தயிர் சாதம் நிவேதனம் செய்து வழிபடுபவருடைய அனைத்து ஆபத்துகளும் நீங்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த ஊரில் அமைந்துள்ள கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலும் தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம்தான். அப்பர் பெருமான் என்று அழைக்கப்படும் திருநாவுக்கரசர் பாடி அருளிய இந்த தலத்தின் திருப்பதிகம் ஐந்தாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.